அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து தமிழ்நாடோட யங்கஸ்ட் கிட்ஸ் 5 வயசுல இருந்து 7 வயசு, 10 வயசு, 12 வயசு, 13 வயசு அப்படின்னு 5 குழந்தைங்களோட சேர்ந்து அவங்களோட பெற்றோரும் youngest girl and youngest boy எல்லாரும் சேர்ந்து நம்ம கிளிமஞ்சாரோ வந்து சப்மிட் பண்ணிருக்கோம். இது இந்திய வரலாற்றுலயே இத்தனை குழந்தைங்க ஒரே நேரத்துல போயிருக்க ஒரு வாய்ப்பும் கிடையாது. உலக அளவுலயும் ஒரு குழந்தை வேணா ட்ரை பண்ணோம், ஆனா அது முடிக்குமா முடியாதான்றது பெரிய கஷ்டம். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் போய் சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் பண்ணிட்டு வந்திருக்கோம். சிவவிஷ்ணு வந்து உலகத்துல 3வது இடத்தை பிடிச்சிருக்கான் 5 வயசுல கிளைம் பண்ணதுல. அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல யங்கஸ்ட் கிட்டா வந்து 7 இயர்ஸ்ல வந்து பாரி வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க. அடுத்தது இன்பா 10 இயர்ஸ், 12 இயர்ஸ்ல வந்து மனு சக்கரவர்த்தி. ஹீஸ் லிவிங் இன் வந்து Australia but originally from Coimbatore. இங்க வந்து ரோஷன் தாம்பரத்துல இருந்து சப்மிட் பண்ணிருக்காங்க. ரோஷனோட ஃபாதர் இவங்க வந்து பாரி இன்பாவோட ஃபாதர் இவங்க மகேஸ்வரி அண்ட் சக்திவேல். இங்க எல்லாருமே டீம் பக்காவா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ட்ரைலயே வந்து குழந்தைங்க சப்மிட் பண்றது பெரிய விஷயம். அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைங்க பண்ணிருக்காங்க. இது ஏன் பண்றோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்க குழந்தைகள் வந்து போதைப் பொருட்கள் அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாக்கு அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னு தெரியணும், வாழ்க்கைய பத்தி தெரிஞ்சுக்கணும், இயற்கையோட சார்ந்து பாடியை வந்து ஃபிட்டா வச்சுக்கணும் அப்படின்றத குழந்தைங்களுக்கு நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருந்து நம்ம தமிழ் கடவுள் முருகரை கிளிமஞ்சாரோ உச்சியில, அதுவும் பாபு சார் சொன்ன ஐடியா படி நாங்க முருகரை எடுத்துட்டு போய் உலகத்திலேயே உயரமான உச்சியில இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகர் இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுலயும் எங்களுக்கு. விஷ்ணு ரொம்ப குழந்தைங்க வந்து மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப ட்ரபிளா இருந்துச்சு. நாங்க கேட்டோம், அப்பயும் ரொம்ப அழுதாங்க முடியலன்னு சொல்லிட்டு. அப்பயும் நாங்க கேட்டோம், ரிட்டர்ன் போயிடலாமா, இல்ல நாங்களும் வரணும், நாங்களும் உச்சியை தொடணும்னு குழந்தைங்க அழுதாங்க. சக்சஸ்ஃபுல்லி நாங்க கூட்டு போயிட்டோம். 7 நாள்ல வந்து நாங்க முடிச்சோம்.